ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, ரொம்ப டேஞ்சர். ஸ்லோ
பார்த்து
சைடு பார்த்துக்கங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
ஸ்லோ, ரொம்ப டேஞ்சர்.
ஆனால் நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா பிரேக் பிரேக் வேணா டக்குன்னு பிரேக் அடிச்சிங்கன்னா நிற்காதுண்ணா.
ஸ்லோ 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 ஸ்லோ.
இல்லை இல்லைங்க, மெதுவாக தான்.
ஆஹா, அங்கே பாருங்க,
கார் மாட்டிடுச்சு.
காரு பாத்தீங்களா?
ஐயோ
ஸோ மரத்தில் உண்டை தட்டியிருக்கான் போல தெரியுதுங்க.
ஆமாம்,
போகாதுன்னு நினைக்கிறேன் நம்ம காரு.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போகாதுண்ணா.
போகும்.
இல்லை இல்லை, கொஞ்சம் தள்ளி விட்ருவோம் அந்த வண்டியை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ண்ணா.
இல்லை இல்லை, போகும் வண்டி, வண்டி போகும்.
போகாது
போய்க்கலாம்.
போகாது போகாது, கோடு போட்டுரு கோடு போட்டுரு கண்டிப்பாக போடு.
போகாது போகாது.
இல்லை, அந்த வண்டி கொஞ்சம் தள்ளி விட்ருவோம்.
அதோட பயங்கர இறக்க வந்து இறங்கலப்பா. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
ஸோ ஏர்பேட்டா
இன்னும் நல்லா இறங்குது. லெஃப்ட் ஏறிக்கங்க.
நல்லா இறங்குது, நல்லா இறங்கு, நல்லா இன்னும் ஏற்றி இறங்குண்ணா.
இங்கே வருங்க, சரியான ஸ்டீப் இப்பதான்.
ஒரு நிமிஷம் கல் வைக்கணுமா?
கொஞ்சம் முன்னாடி கூட போய் திரும்புங்க.
ஏன் வண்டி திருப்ப முடியாது,
கல் வைக்கணும்.
இல்லை, ரிவர்ஸ் விட்டுக்கலாம்.
இல்ல இல்ல, கொஞ்சம் முன்னாடி போய் ரிவர்ஸ் வரணும். அங்க போயிட்டு வாங்க, அங்க போயிட்டு வாங்க.
கண்டிப்பாக கல் வைக்க வேண்டியது வரும்.
ரிவர்ஸ் வரணும். இல்லைங்க, நிக்கலாம் வர்றேன். இதுக்கப்புறம் தெரியாம கூட இந்த ரோட்டுக்கு வந்துடக்கூடாது.
ஹலோ நண்பர்களே, welcome back. ஒரு அதிபயங்கரமான சாலையில் நைட்டு 2:30 மணிக்கு இந்த பயணத்தை நாங்கள் மேற்கொள்ள போகிறோம். முதுமலையிலிருந்து ஒரு ட்ரிப்பை முடிச்சுட்டு நாங்கள் வரும்போது கோத்தகிரி வழியில் குணவக்கரை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஏரியா இருக்குது. அந்த வழியிலிருந்து மாமரம் போகக்கூடிய ஒரு சாலையை தான் இப்போ நம்ம வந்து பயணிக்க போகிறோம். இந்த சாலையை பற்றி சொல்லணும்னு சொன்னால், ஏற்கனவே நான் தமிழ்லைனில் போட்ட மாதிரி கல்லட்டிக்கே அப்பேன்னு சொல்லியிருப்பேன். என்னப்பா நீங்கள் இந்த அளவுக்கு பில்டப் கொடுக்குறேன்னு நினைப்பீங்க. ஆமாங்க, கல்லட்டிலும் கூட இந்த அளவுக்கு ஒரு மோசமான இறக்கத்தை நம்ம பார்த்ததில்ல. வண்டிக்கு பிரேக்கு பிடிக்க முடியாத அளவுக்கு வண்டியை வந்து நம்ம என்ன தான் கண்ட்ரோல் பண்ணாலும் அது வாட்டு சர சர சரன்னு சரன்னு போகுதுங்க. அந்த அளவுக்கு வந்து பயங்கரமான ஒரு இறக்கத்தில் நாங்கள் இறங்கினோம். ஏன்டா இந்த ரூட்டை நாங்கள் தேர்ந்தெடுத்தோம் அப்படிங்கிற அளவுக்கு எங்களுடைய மனசையே மாற்றி காருக்குள்ளே இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே பீதியை கிளப்பி விட்ட ரூட்டு தான் இந்த ரூட்டு. ஏன்டா இந்த ரூட்டுக்கு வந்தோங்கிற அளவுக்கு ஆனது மட்டும் இல்லாமல் இந்த ரூட்டில் நீங்கள் கண்டிப்பாக போயிருக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. சப்போஸ் யாராவது இந்த பகுதிக்கு போகணுன்னு முயற்சி பண்ணி ப்ரோ அட்ரஸ் எங்கே ப்ரோ, கரெக்டாக ரூட்டு சொல்லுங்கள் ப்ரோ அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த ஐடியாவை அப்படியே பக்கத்தில் ஒரு குழியை நோண்டி புதைச்சிருங்க. ஏன்னா இந்த வீடியோவை நீங்கள் முழுசாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ரூட்டுக்கு போகணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கவே இருக்காது. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரியான வித்தியாசமான வீடியோக்கள், இரவு நேர பயணங்கள், ட்ரைபல் மக்கள், இன்னும் பல வித்தியாசமான கண்டென்ட்டுகள் நம்ம சேனலில் அடிக்கடி வந்துக்கிட்டே இருக்குது. இதெல்லாம் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல்லை ஆலில் போட்டுக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
1 மணி நேரம்.
என்ன போயிடலாம் வாங்க.
நான் சவுண்டாக சொல்லணும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இல்லை, ஃபஸ்ட் டைம் என்னை கூப்பிட்டு போனார்.
இல்லை டீசல் இருந்தால் பிரச்சனை இல்லை, அதை பார்த்துக்கலாம்.
அதெல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க.
அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க.
இல்லை நம்மளுக்கு இருக்குது டேங்க்கில், வேணா மூலிகை பெட்ரோல் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஆனால் ரோடு குறுகிய ரோடு. ஆனால் ஏன் ஜம்மத்து
எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு.
இதை விட சூப்பராக இருக்காது.
இன்னும் போவா?
போக போக பாருங்க எப்படி இறங்க, அப்படியே பைக் மட்டும் தான் போகிற மாதிரி மாறிடும்.
அப்படியா? அப்போ சைடில் கோடு போட்டுமா?
அப்படியா?
ஓடா டோரே இருக்காது.
திருப்பி திருப்பி திருப்பி.
ஜி லைட் போட்டு விட்டுங்க.
இது என்ன சவுண்ட் வருதுங்க?
இன்ஜின் சவுண்ட்
அந்த சவுண்ட், அது இன்ஜின், அந்த சவுண்ட் இல்லை.
போட்டுங்க. இங்கே ஒன்றும் இல்லை, போட்டுங்க.
அப்படின்னு சொல்லுவாங்க, பார்த்து போங்க.
யானை என்ன பண்ணுவீங்க?
நான் வந்து வீடியோ எடுக்க வேண்டியதுதான்.
வீடியோ நீங்கள் எடுத்துக்கிங்க, அது எப்படி வழி? அப்புறம் காட்டு மாதிரி துள்ள ஆரம்பிச்சிச்சுன்னா
என்ன கல்லாட்டி வர சொல்லிட்டாரு வண்டி.
துள்ளுவதோ இளமைன்னு பாட வேண்டியதுதான்.
அதுதான் சவுண்ட் இருக்குல்ல, மைக் ஆன் பண்ணி.
பெருசாக கிடைக்குமா இந்த ரோட்டில்?
தெரியலங்க. நான் போன டைமாக நிறைய யானைச்சானங்களும் இந்த வழி இல்லை, இப்போ போயிட்டு இருக்கிறதோட இன்னும் கீழே இறங்கி அங்கிருந்து ஜாயிண்ட் ஆகும்.
இதில் இருந்துச்சுங்களா?
நான் இந்த ரூடெல்லாம் போயிட்டுல போகிற வழியில இது கரடி இருக்கு.
நீங்களும் சீலனும் இவரை வச்சு அப்படியே கண்டென்ட் கிரியேட் பண்றீங்களா இல்லையோ? உஸ்பேத்தி உஸ்பேத்தி அவரை ரணகலமாக்கி அவரும் ஒண்ணு யானை பாத்தீங்களா, சாணி பாத்தீங்களா, பூனை பாத்தீங்களான்னு சுத்திட்டு இருக்காரு.
உடம்பு ரணம் மறந்து கூட தெரியாம பார்த்து பண்ணிட்டு
அதான் இத்தனை நாள் வந்து சுத்தி இவங்களை பத்தி ஒன்னும் புரியல.
என்னை வச்சு காமெடிக்கு பண்ணலைங்கிற மாதிரி ஆகிக்காதீங்க. வேறு அப்பா பயங்கரமான
ஜம்முன்னு போயிட்டு இருக்குன்னா வேற லெவல்ல.
இல்லை திருப்பிடுங்க வேண்டாடினா.
எங்க திருப்பி?
எங்க திருப்பி?
நம்ம தூக்கி தான் திருப்பணும் காரை. நேரா.
சரியான இடமா சொல்லக்கூடாது.
பகல் நேரத்துல வந்து இன்னும் நல்லா
அருமையா இருக்கும்.
பகலுக்கு.
அப்ப நீங்க நம்ம வீடு இன்னும் நீங்க சரியா பார்க்கல. சாதிக்கு நீயும் ஓ
அதுதான் நான் தான் சொன்னேனே, உள்ள போய் ஒரு லைக்கை போட்டு அடுத்த செகண்ட் வெளியே வந்துருவேன்.
நம்ம எடுத்த வீடியோ பார்த்தேன், ஃபுல்லா பார்த்தேன்.
இதை பாரு, இந்த இடமே நீ பகல் டைம் எப்படி இருக்கும் பாரு, சூப்பரா இருக்கும்.
இதோட பேரு
ஹேர்பின் பெண்டு.
அரையூரா ஏதோ ஒரு வீடியோ போட்டிருந்தாங்க பேரு. இல்ல இல்ல, இங்க ஒரு கிராமம் இருக்கு, அந்த கிராமத்தோட பேரை போட்டு தான் போட்டிருப்பேன்.
கண்டிப்பா
இங்க வராது, இங்க கரடி இருக்கலாம்.
காட்டெருமை இது வரும்.
கரடி, சிறுத்தை,
முயல்.
சிறுத்தைக்குலாம் வாய்ப்பு கம்மி தான்.
இருக்குங்க. மேல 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 அதான் போயிட்டு இருக்கு.
வீடியோ ஆன் பண்ணிட்டீங்களா?
ம். கரிஞ்சிருத்தியா?
இல்லைங்க இல்லைங்க.
நல்லாடிங்க நல்லாடிங்க, பாருங்க.
இல்ல இல்ல, கரடி தான்.
வாழை காணோம்.
ஏங்க வேற
சிவா பாத்தீங்களா?
முடிச்சிட்டார்.
எல்லாம் தூங்க.
சிவா தூங்க மாட்டாருங்க அதிகமா.
இல்ல இப்ப சிரத்தை கேரண்டிங்க.
சிவா வந்து உங்களை மாதிரி தான்.
சார் ராமத்துல்லா பாய்.
இல்லைங்க, இங்கே ஏரியா பார்த்தா சொல்லாங்க, இங்க கரிஞ்சிரத்தை கேரண்டி.
போய்க்குங்க.
கண்டிப்பா வேணாங்க.
இந்த கரடி மட்டும் ஓடி ஓடி போகுதுங்க.
அது எப்படி விளையாடிச்சுக்கா மதியானம்?
நம்ம பாக்குற கரடி எல்லாம்
ரொம்ப லாங்குமா, அதனால அதுக்கு பிரச்சனை கிடையாது.
அது ஓப்பன் இதுல இருந்துச்சு,
டிஸ்டர்பன்ஸ் கிடையாது.
நம்ம இருட்டுக்குள்ள வந்து நம்ம லைட் வெளிச்சம் வரும்போது ஓடத்தான் செய்யும். அவ்வளோ நல்ல பிளேஸுங்க, அருமையான பிளேஸ்.
இன்னும் இப்போ இருந்தால் ஸ்டார்ட்டுங்க. இது வந்து சூப்பராக இருக்கும்.
அப்படிங்களா? இது வரையா? ம்.
இது வரைக்கும் உங்களுக்கு ரீல் தான், இனிமேல் தான் ரீல் இருக்கும்.
ஆயுதுங்க.
எஸ்டேட்டு வந்து அது வரைக்கும் பார்த்துருப்போம். இதெல்லாம் ஃபுல்லாக காடு.
3 கிலோமீட்டர் இருக்க மாட்டேங்குது.
என்னது இது இப்படி இறங்கிட்டு இருக்கு? பார்த்து இறக்குங்க.
ஃபஸ்ட்டு கீர் தான், நான் மெதுவா.
ஃபஸ்ட்டு தான்,
ஃபஸ்ட்டுக்கே போயிட்டு இருக்குது.
30க்கு மேலே போகாது, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லை இல்லை, ஃபஸ்ட்டுக்கே இழுக்குதப்பா.
ஃபஸ்ட்டு தான்.
அண்ணா ஆனைப்பள்ளம்லாம் ஏன்னா ஆனைப்பள்ளத்தில் இருக்காதானே இங்கே இருக்குது.
இங்க திடீர்னு ஏதாவது வந்துச்சுன்னா தான் பிரச்சனை.
இல்லை சபிக்கு, அதோட
இல்ல இங்க ஏதாவது இந்த இந்த இறங்கிட்டு இருக்கு.
அல்ல இல்லை, அந்த அளவுக்குள்ள இல்லை,
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
Slow slow slow.
ஆனைப்பள்ளம் அளவுக்குள்ள இல்லை,
ஏ சாமி, அதுக்கு மேலே இருக்குது ரஃபீக்கா.
எங்கங்க எப்படி இறங்கிட்டு இருக்கு?
அந்த அளவுக்கு பார்க்கலாம். இருங்க, போக போக தான் தெரியும்.
இருங்க, இது வந்து ரோடு கிரிப் இல்ல.
ஆ கிரிப் இல்லை, ரோடு கிரிப் இல்லை. தோலை தோலை.
இவ்வளோ சவுண்டாக இருந்துச்சுன்னா எல்லாம் ஓடிடுங்க,
இல்லை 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 இல்லை,
இல்ல பாறை பாறை.
நிற்காது.
பாறை இலை இல்லைங்க, இலை வேற
மெதுவாகவே இறக்குங்க.
இல்லைண்ணா, பிரேக் அடிச்சு ஏதாவது சிக்கலுங்க.
சறுக்கும்.
ஆ
ஆமாம், பிரேக் அடிக்கூடாது. ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, ரொம்ப டேஞ்சர்.
Slow slow slow.
ஸ்லோ
ஆ slow
Side
ஆ பார்த்து
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
side பார்த்துக்கங்க.
ஸ்லோ, ரொம்ப டேஞ்சர்.
ஏன்னா நீங்கள் லெஃப்ட் எடுத்தீங்கன்னா
எங்க லெஃப்ட் ரோடு
ஏன்னா இல்லை, இலை இதெல்லாம் இருக்குல்ல, இலையெல்லாம் இழுத்து விட்டுரும்.
இழுத்து விட்டுரும்.
பிரேக் நிற்காது. அதனால் நீங்கள் லைட்டாக அப்ளை பண்ணி அப்ளை பண்ணி விடுங்க.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அப்படியே இந்த சைடு இருக்குன்னு சொல்ல முடியாது, ஏன்னா விரட்டி விட்டுரும்.
ஒன்றாக
எங்க இறங்கிட்டே இருக்கு. ஏதோ ஹைட்ல ஏறி இறங்கிட்டு இருக்கோம் ஒரு மெத்து மெத்தா.
ஆ சுபஹானல்லாஹ்
இறங்கிட்டு இருக்கோம், அவ்வளோதான். ஃபுல்லாகவே இறக்கம்தான்,
அப்படியா?
சுபஹானல்லாஹ். இப்படி வா,
ஃபுல்லாக இறக்கம்தான்.
இதுல வண்டியில வந்தீங்களா?
ம்
வண்டி வரலாம், பிரச்சனை இல்லை.
வண்டியில் வரலாமாப்பா? டூ வீலர் என்னப்பா பிரச்சனை?
ஆறு பிரச்சனை. Slow slow slow.
wait யானை சாணி இருக்கு.
ம்,
சுபஹானல்லாஹ். ஆ சுபஹானல்லாஹ்.
யானை சாணி இருந்துச்சு.
நல்லா காஞ்சிருக்கு. ஆ,
ரெஸ்ட் எடுக்கணும். இந்த மாதிரி இடத்துல வந்து நின்று
இன்னும் இன்னொன்று டீப் இருக்கா சபிக்கு? இது சிராஜ், இன்னும்
நான் இப்படியே தானே இருக்கும்,
இல்லை, நான் அவ்வளோதான் நினைக்கிறேன், நார்மல் தான்
டீப்பா?
இப்படியே தான் இறங்கிட்டே இருக்கும்.
நினைக்கிறேன்.
ஆல்ஸ்லாம் போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறமும் இறங்க முடியல இதே மாதிரி.
இறக்கமே தான் ஃபுல்லாக இறக்கம்தான்.
என்ன சொல்றீங்க? லெஃப்ட்ல இறங்கிட போகுது, செடி வளர்ந்துருக்குங்கிற பாத்தீங்களா?
தெரிய மாட்டேங்குது தோழர், பார்த்து போங்க.
அதான் அதான் அதான்.
ஏன்னா ரொம்ப டீப்புங்க. ஏன்னா கொஞ்சம் கூட தடுப்பு இல்லைங்க.
ஆமாம், பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
பார்த்துட்டு வாங்க, இந்த பக்கம்லாம் யானை இருக்கு. வேணா
இப்போ இங்கே இருங்க, ஃபஸ்ட்டு ரோட்டை மட்டும் தான் உருவாக்கணும்.
அவரை யாருங்க பார்க்க சொன்ன,
இல்லை, நான் எதையும் பார்க்கல.
ஆமாம்,
நம்ம தான் பார்க்கணும்.
இல்லை, நான் எதையும் பார்க்கல.
அப்படி இருக்க மாட்டீங்களே நீங்கள், அதான் பிரச்சனை.
பிரச்சனை.
ஸ்டேரிங் மாற்றிக்கலாமா?
இல்லை திடீர்னு அவர் வந்து அங்கே பார்த்தீங்களா, அங்கே ஒரு ஏதோ சிலுவை ஓடிச்சு.
ஆமாம், அதான் சொல்ல, அதான் நான் மாற்றிக்கலாமா?
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ. மரம் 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 மரம்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
தோழர், கவனம் போங்க.
பார்த்துட்டேன் பார்த்துட்டேன்.
ரொம்ப அது மாமரமெல்லாம் இப்படி இல்லை, நீ வேறு. யானை பள்ளமெல்லாம் இப்படி இல்லை சஃபிக்கு. நல்லா தடுப்பு இருந்துச்சு சஃபிக்கு.
ஆ ஆமாம் ஆமாம்.
இது ரொம்ப மோசம். இது வந்து இது சருகு எடுக்கிறது இலை, இது ரொம்ப டேஞ்சரு. பிரேக் இருக்குல்ல, டயரோட சேர்த்து ஸ்லிப் அடிச்சுட்டும்.
இதுல
அதாவது அது இதை விட டீப்பாக இருந்தாலும் grip, அதாவது இடம் பிரச்சனை, ரோடு பிரச்சனை இல்லை.
கிரிப் இருந்துச்சு.
எனக்கு தெரிஞ்சு இப்படி கூட பரவாயில்ல, ஏறி வர்றது இன்னும் கஷ்டம்னு நினைக்கிறேன்.
ஆமாம், இது வந்து
அது ரோடு ஓரளவுக்கு பெருசு தான்.
இல்லை, ஏறது ஈஸிடா, இது எனக்கு தான் கஷ்டம். இதில்
ஏறுறது ஈஸியா? ஒரே கீரில் ஏற்றணும், ஃபஸ்ட்டு கீர்லையா?
ஏற்றி, ஆமாம் ஏற்றிக்கலாம். இது
வெயிட் ஓவராக இருந்துச்சுன்னா
ஆ ஆமாம் ஆமாம்,
ஏறதுக்கு பிரச்சனை, எனக்கு தான் பிரச்சனை.
திணறும் சார் கொஞ்சம்.
எல்லாமே பிரச்சனை தான்.
லூசு பையில தரனா பரவாயில்லடா, இறங்கும் போது இருக்குல்ல என்ன.
ரிவர்ஸ்ல இறங்கிருத்தா,
வண்டி இழுத்துட்டு போக முடியலங்க.
ஆமாம்,
ரிவர்ஸ்ல இறங்கிரும்.
அதாவது இறங்கும்போது கவுத்திரும்,
ரொம்ப டேஞ்சர். ஆமாம், இறங்க
ஆமா ஆமா.
ஏறும்போது கூட மெதுவாக தான் வர்றதுனால
ஜமாளிச்சுக்கலாம். ஆமாம், மறந்து வேறு விழுந்து கிடக்குது. இப்போ தான் உடச்சி வெட்டி போட்டுருக்காங்க.
என்ன இப்படி ஒரு ரூட்ல கூட்டிட்டு வந்துட்டீங்க?
ஏன் நல்லா இல்லையா?
இது வரல, நல்லா இருக்குதுங்க.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ஏதோ தகவல் சொல்றக்கூடிய ஆள் இருக்குது, அதான் பிரச்சனை.
அது எல்லா பக்கத்துலையும் அப்படி. இப்போ இருட்டில் யார் இந்த நைட்டில் யார்?
இறங்கி இவர் நடந்து போய் சொல்லிட்டு வந்துடுவார்.
யானை சாணி
இந்த அங்கே பாருங்க, பக்கத்தில் நிறைய வீடு இருக்கு பாருங்க.
பார்த்து பார்த்து பார்த்து.
ஏங்க, இறங்கி இவர் நடந்து போய் சொல்லிட்டு வர வேண்டியதுதான்.
ஆமாம், நடந்து
இறங்குற அளவுக்கு
ஒன்றும் பிரச்சனை பார்த்தோம்.
ஆனதாச்சும் பேசிக்க விடுங்க. இதெல்லாம் பார்த்தா ஆகுமா?
ஆனதாச்சு போனது போச்சு. ஆமாம்,
அதாவது செடி நல்லா முளைச்சி ரோடு கொஞ்சம் தெரியாமல் பண்ணிட்டு இருக்கு. அதான் விஷயம், வேற ஒன்றும் இல்லை.
இப்போ அந்த ரெசார்ட்டுக்குலாம் இந்த வழி தான் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க, அப்படிதானே?
இல்லை இல்லை, ரெசார்ட் முடிச்சு. இது வந்து வேறு.
ஐட்டம் ஒன்றத்தையும் காணுங்க.
இல்லை இருக்கிறதுல பழம் பழம் மரம் பாருங்க, நிறைய அங்கெல்லாம் வரும்.
அங்கே அமேசிங் வேலின்னு இருக்குல்ல. ஆமாம், அதுக்கு போகிறவங்க
ஸ்லோப் இங்கெல்லாம் ஸ்லோ பண்ணுங்க,
அது அவங்க மேலே தான் அவசியம் இல்லை, வந்து அப்படி திரும்பி போயிடுவாங்க.
அங்கிருந்து வருவாங்கண்ணா,
அங்கிருந்து வந்து அப்படியே போய்க்குவாங்க.
ஸ்லோ பண்ணி அப்படியே பார்த்துட்டே வாங்க.
அவ்வளோதான்.
இந்த ரூட் யூஸ் பண்ணுறது இல்லை.
இது
இந்த ரூட்டுக்கு அவங்க வழி இல்லைன்னு, ஃபாரஸ்ட் ரூட்டுக்குன்னா வழி இல்லைன்னு.
இந்த ரூட் தெரியலையா?
எதுங்க?
யானை உடச்சதுன்னு ஏதோ ஒன்று
இல்லை இல்லை, கீழே வண்டி டயர் உடைக்குது.
இல்லை இல்லை டயர் டயர் டயர்.
போங்க போங்க.
இலை மேலே இலை மேலே. நான் மேலே வரணும்னா சிறுத்தையா இருக்கான்னு பாருங்க.
எங்கேங்க?
நீ வேற சும்மாரே பாக்குற.
இங்கே.
அவரை பதட்டமாக்காது.
நான் அவன் மேலே வந்துருந்தாலும் நம்ம
நம்ம மேலே போக வேண்டியதான்.
எங்க ரோடு?
இன்னும் மண் டீப் இறங்குது, டீப் இறங்குது.
நான் பழம் மரம்ண்ணா யானைக்கு வாய்ப்பு இருக்குன்னா அது
ஆ பறிச்சிடலாமா?
Slow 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 slow
ரொம்ப சிறுசு, இதுதான் வளர்ந்துட்டு இருக்கு.
அங்கே பெருசு பெருசாக இருக்குது, பறிக்கணும்னு சொல்லுங்க, இறக்கிடலாம்.
slow slow. இந்த ஹேர்பின் பெண்டில் வருது இதில்.
ம்.
ஹேர்பின் இல்லை, சும்மா வளைவு.
பகலில் வரணும். ஏன் இப்படி?
நல்லா இருக்கும், சூப்பராக இருக்கும்.
பகலில் வந்தால் டூ வீலர் வந்துடும், எப்படி வருவீங்க? சிக்கலாயிரம் அப்புறம்.
ஆமாம், பகலில் கரெக்டு. டூ வீலர் வந்தாலும் சிக்கல் தான்,
ஏன் ஆப்போசிட் இருந்தா?
கார் வந்தாலும் சிக்கல் தான். பகலில் இதுக்கு டூ வீலர் தான் கரெக்டு. பிக்கப் கார் வேணால் தள்ளிட்டு வருவான்.
எந்த காரணம் இதுக்கு இடைஞ்சல் தான். பிக்கப் கார் தட்டிட்டு வர நான் தனியாக உனக்கு என்ன வசதியெல்லாம் இருக்குது இல்லை, மேலே ஃப்ளையிங் பறக்கிற மாதிரி இதாக வச்சுருக்காங்க.
இல்லை யாரும் வரக்கூடாதுன்னே கூட போட்டிருக்கலாம். ஆ
ஆ
ரொம்ப சீக்கிரம் கீழே இறங்கணுங்கிறதுக்காக நெத்து குத்தா போட்டோம்.
இல்லை இல்லை, அப்படி தான் பண்ண முடியும், வேறு வழி இல்லை.
புரியல, அப்படித்தான் வரும், அப்படித்தான் வரும்.
மட்டமே அப்படிதான் வந்திருக்கு.
போட்டவங்க எவ்வளோ சிரமம் பாருங்க.
ஆமாம், ஸ்லோ ஸ்லோ.
எவ்வளோ கஷ்டப்பட்டு வருவாங்க.
இங்கெல்லாம் கொஞ்சம் அகலம் இருக்குங்க.
இதில் தான் இந்த லாரி வந்து உங்களுக்கு வந்து இந்த சிமெண்ட்லாம் கொட்டி எடுத்துகிட்டு போயிருப்பானுங்க.
இல்லை இல்லை, சின்ன வண்டி எல்லாம் டிராக்டர் வச்சு
இல்லை, லாரிங்க டிராக்டர்ஸ் தான் போட்டு போனாங்க. மிக்க லாரிங்க
இது லாரி சைஸ் பத்தாது.
டிராக்டர் வச்சா இது எப்படிங்க?
லாரி சைஸில் பத்தாதுங்க. லாரி வீல் பேஸில் இல்லை இங்கே இடம்.
லாரிலாம் வந்தால் ஒரு வீல் இந்த பக்கம் அந்த பக்கம் எஜ்ஜில் இருந்துட்டு.
இன்னும் இறங்கிடும். இங்கே எப்படி இறங்குது?
அப்பா.
ரொம்ப பிரேக் அப்ளைனா ஒரு கொஞ்சம் தளமான இடத்துல நிறுத்திடணும். ஒரு 10 நிமிஷம் 5 நிமிஷம்
ஆமாம், வண்டி சூடாயிரும்.
அதான் அதான்.
பிரேக் ரொம்ப சூடாக இறங்கிட்டோம்.
ஆமாம்
முடிஞ்ச வரைக்கும் ரைட்டில் போய்க்குங்க. ரைட்டில் பிரச்சனை இல்லை, லெஃப்ட்டில் தான் பிரச்சனை.
லெஃப்ட் வராதிங்க, லெஃப்ட் வராதிங்க.
ஆமாம், லெஃப்டில் தான் டீலா. ஆ,
என்ன சொன்ன மாதிரி கோடு போட்டு தான் கூட்டிகிட்டு போவீங்களா இருக்கு சிராஜ்.
இதெல்லாம் கூட ஆகாது, பச்சை செடி தானே, பச்சை செடி
ஆஹா, அப்படியா?
காஞ்சதுதான் ஆபத்து.
குறுகிட்டே போகுது.
ரொம்ப குறுகுது ரோடு. தொலை ரைட்டாக எடுத்துங்க, ரைட் எடுத்துங்க.
ரைட்லேயே போங்க.
ம்.
லெஃப்ட் வேண்டாம். ஒரு வீல் புதுசாக ஸ்லிப் ஆனால் சிரமம் தான்.
இதில் இறங்கி தள்ளுற நிற்கிற கூட இடம் இருக்காது கார்.
இறங்க முடியாது கார் விட்டு. சொல்ல ரைட்டு ரைட்டு வாங்க. ரோடு வருதுன்னு ஓட்டி பக்கம் வந்துடாதீங்க.
ஆ இல்லை இல்லை, நான் வரலைங்க.
ஆமாம், ரோடு வந்தாலும் பரவாயில்ல, ரோடை சரி பண்ணிக்கலாம்.
ரோடு சரி வண்டிக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. Hyper Tracker இருக்கார்.
சேனலை வித்தாவது போட சரி நிற்கிறேன்.
ஆமா, இங்க கொஞ்சம் நல்லா இறங்குறது, நல்லா பெரிய ரோடு போட்டு விட்டாங்களா இருக்கு.
ஆமாம். ஆ, வேறு வழி இல்லைன்னு போட்டாங்க. போகலாம், போங்க போங்க. என்னங்க? ஆ,
இல்லை, tyre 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 tyre
நான் சவுண்டு கேட்டுச்சு, என்ன sound கேட்டுச்சு?
tyre சவுண்டுங்க, போங்க.
டயருமா? டயரா?
tyre sound.
நீங்கள் நிறுத்திடலாங்களா?
ஆ, 2 நிமிஷம் நிறுத்திடுங்க.
ஆமாம்,
லெஃப்ட்டு ஒன்றும் இல்லை இல்லைங்க.
இல்லை ஒன்றும் இல்லை,
இல்லை
ஒன்றும் இல்லை, ஹேண்ட் பிரேக்
அப்படி தெரியுமா நிறுத்துங்க, அப்படி நிறுத்துங்க. போதில் தான் போகுது.
இல்லை, ஓரளவுக்கு பார்த்து.
இப்போ பரவாயில்ல. இந்த ரோடு நல்ல கிரிப்பு, இது கிடைக்கும், இது கிரிப் கிடைக்கும்.
ஜி அப்படியே சைடில் பாருங்க.
இந்த இப்போ இருக்கிற
பார்த்துட்டு தான் இருக்கு. ரோட்டை பார்க்குறதா ரோட்டை பார்க்குறதா இதை பார்க்குறதான்னு வேறு.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ, விடாது விடாதீங்க விடாதீங்க. ம், இல்லை, அப்படிலாம் சொல்ல முடியாது.
இந்த ரோடு கிரிப் கிடைக்கும் கொஞ்சம்.
இன்னும் எப்படி இறங்கு?
பிரேக் பிரேக்ண்ணா, டக்குன்னு பிரேக் அடிச்சிங்கன்னா நிற்காதுண்ணா.
தோழர் தோழர்,
இல்லை இல்லைங்க, மெதுவாக தான் அடிக்கிறேன்.
இல்லை இல்லை, அதுக்கு சொல்ல வேறு அங்கே ஏதோ ஒரு ரோட்டில்.
அடிக்கிறவன் நமக்கு வியூ இல்லை, வியூ தெரியுது இல்லைங்க. வியூ தெரியாமல் இருந்தால் சிரமங்க.
ஓகே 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 ஓகே
இன்னும் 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 இன்னொரு இறங்க இறங்கி போகுது, பயங்கரம் இருக்கும்.
இப்போ இறங்க போகுது, இறங்க போகுது, ஸ்லோ
உங்கள் ரோடு வியூ நல்லாவே தெரியுது இல்லைங்க.
தோழர் வைக்கல பாருங்க, 5
ஆ,
இறங்க போகுது.
கிலோமீட்டரு கார் மாட்டிச்சு.
ஆஹா அங்கே பாருங்க,
காரு பார்த்தீங்களா?
ஐயோ
மரத்தில் உண்டை தட்டியிருக்கான் போல தெரியுதுங்க.
ஆமாம்,
போகாதுன்னு நினைக்கிறேன் நம்ம காரு.
இல்லை இல்லை, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் போகாதுண்ணா.
போகும்
இல்லை இல்லை, கொஞ்சம் தள்ளி விட்ருவோம் அந்த வண்டியை.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்ண்ணா.
இல்லை இல்லை, போகும் வண்டி, வண்டி போகும்.
போகாது
போய்க்கலாம்.
போகாது போகாது, கோடு போட்டுரு கோடு போட்டுரு, கண்டிப்பாக
போகாது போகாது.
இல்லை, அந்த வண்டி கொஞ்சம் தள்ளி விட்ருவோம்.
எப்போ ஆனதுங்க?
எங்க தள்ளி டீலா கூட தள்ளுறீங்களா?
தெரியல, ஆனால் இப்போ கிடையாது இது.
இப்போ ஆயிரம்
அடிச்சு அங்கே
அண்ணா ஒரு
ஆயிடுச்சு.
பாருங்க மரத்தில்.
நிமிஷம் அண்ணா, வண்டியா அண்ணா அண்ணா இல்லை இல்லை ஒரே நிமிஷம்.
இருங்க இருங்க, கல்லு வைங்க கல்லு வைங்க கல்லு வைங்க.
நீ சரி, ஒன்றும் தப்பு இல்லைங்க, நீங்கள் இறங்கலாம், ஒன்றும் பிரச்சனை.
இப்படி இறங்கி தான் அடிச்சிருக்காங்க. நீங்கள் எது இறங்கி விடுங்க.
நான் இறங்க
போகாது, ரிவர்ஸ் திரும்பிலாம் மேலே போக முடியாது.
டேய், வண்டி போகும்டா, வண்டி கடை இருக்குடா.
இல்லை இல்லை இல்லை, கொஞ்சம் வண்டி கீழே தள்ளி விடுவாங்க.
தள்ள தள்ள தள்ளி தான் போவோம்.
தள்ளி தான் விடுங்க, திருப்பி விடுங்க, தள்ளி விடுங்க.
ஆனால் தள்ளி விட்டா வண்டி கீழே போயிருமே.
டீலா போயிடும், திருப்பி தான்
ஆமாம், கீழே டீலாக் போயிடும்.
நம்ம வண்டி திருப்ப கஷ்டம்தான்.
ரிவர்ஸ்க்குன்னா வண்டி ஆஃப் பண்ணலாண்ணா, வண்டி ஆஃப் பண்ணி ரிவர்ஸ் கியர் பண்ணு.
ஸோ பாருங்க மக்களே, அடித்து மரத்தில் விட்டு சாத்தியிருக்காங்க போல தெரியுது.
சைடெல்லாம்
மரத்தில் விட்டு அடி மாதிரி தான் தெரியுதா போய்.
ஆமாம், நல்லா அடி செம்ம கண்ட்ரோல் வரைக்கும் வந்து அடிச்சிருக்காங்க. எந்த ஊர் வண்டின்னு தெரியல, நம்பர் பிளேட்டும் தெரியல.
பின்னாடி தான் பார்க்கணும்.
வேணாம் வேணாம், பின்னெல்லாம் போகணும் டேஞ்சர் இது.
பாருங்க, ஆனால் தூக்கலாம், கொஞ்சம் தூக்கி இப்படி சைடு ஊற்றினா கூட போயிடும்.
தூக்கலாம் முடியாதுங்க.
ட்ரை பண்ணலாங்க, வேறு வழி இல்லை, முயற்சி பண்ணி பார்ப்போம்.
இதில் வண்டி வராது, கோடு போட்டு தான் வரும்.
இதை நம்ம இழுத்து இழுத்து அந்த பக்கம் நவுத்த முடியும்.
எப்படிங்க இழுப்பீங்க? வண்டி ஒரு டன் 1.5 டன் கீழே போயிடுச்சுன்னா அவங்களுக்கு எடுக்க ரொம்ப கஷ்டங்க.
அது அவங்க இதாச்சு, நம்ம திரும்பி போக முடியாது வண்டியை வச்சு.
ஆமாம், திரும்ப முடியாது.
நம்மளுக்கு திரும்பவும் முடியாது, ஒன்றும் முடியாது. மோசமாக
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
கல் தாண்டிடுச்சு.
ஏன்னா வண்டி நிறுத்தினா நோ போகாது, நோ போகாது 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 போகாது.
இல்லை, இதுக்கு இருங்க. அந்த பக்கம் வாங்க, அந்த
இது முன்னாடியே பாருப்பா.
அந்த பக்கம் பாறை இருக்குங்க.
பக்கம் வாங்க, அந்த பக்கம் வாங்க.
ஆமாம், கேப் இருக்கு.
வாங்க, லைட்டா வாங்க, லைட்டா வாங்க, லைட்டா வாங்க, வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் வாங்க, லெஃப்ட் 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 வாண்ணா,
இல்லை இல்லை, இந்த பக்கம் இடம் இருக்குங்க.
ஆ இருக்கு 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 இருக்கு.
லெஃப்ட் வாண்ணா, லெஃப்ட் இடம் இருக்கு, லெஃப்ட் இடம் இருக்கு, ஆ லெஃப்ட் இடம் இருக்குண்ணா.
இல்லைங்க, ரைட்டு இடம் இருக்குதுங்க.
அப்பா நல்ல வேலை. நானே வண்டி பிரேக் பிடிக்காம இறங்கிட்டு இருக்குன்னு நினச்சிட்டேங்க.
ம்,
வண்டி பிரேக் பிடிக்காம இறங்குதுன்னு நினச்சிட்டேன்.
அப்படி இல்லை இல்லை, நாங்கள் தான் வண்டி போகணும்னு எனக்கு தெரிஞ்சது இடம்.
இல்லை இல்லை, நான் தான் சொல்றேன், கேப் இருக்குங்க ஓரளவுக்கு போதும் அப்படின்னு.
ஏறுங்க ஏறுங்க போகலாம். இதை தாண்டது இது இன்னும் இல்லை
வண்டி போகும்.
போட்டோ எடுத்துட்டீங்களா?
போட்டோ அதுக்கப்புறம்
வீடியோ எடுத்தேன்.
இல்லை.
கை விட்டதை எடுத்தீங்களா?
இப்போ அந்த வண்டி இன்னும் கொஞ்சம் உள்ள இருந்துருச்சுன்னா நம்ம திரும்புவோங்கிற
ஆ
இல்லை இல்லை, வண்டி போகும்.
இது வந்துருச்சுன்னா
அதாவது யாரும் தள்ளி தான் வச்சுருக்காங்க.
ஆளுங்களுக்கு என்னாச்சு?
ஆமாம், ஒரு வண்டி போகிற அளவுக்கு.
ஆளுக்கு நல்லா அட்டி தான் கண்டிப்பாக.
நான் ஸ்லோவாக போய்க்கணும்.
பார்த்து ஓட்டலைன்னா இதுதான்.
அவனுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாம இறக்கி அடிச்சிட்டான்.
இருங்க ஸ்லோங்க, மண்ணெல்லாம் இருக்கு.
அப்பா
நல்லா ஏறிட்டு இருக்கணும். ரோடு பெருசாக இருக்கு. பரவாயில்ல பரவாயில்ல, போகலாம் போகலாம் போகலாம்.
சுபஹானல்லாஹ்.
வரலாம் வரலாம். லெஃப்ட் இடம் இருக்குது, லெஃப்ட் இடம் இருக்குது.
இறங்கிற போது ரைட்ல ரொம்ப போறீங்க.
Okay okay okay.
இங்கே ரொம்ப அக்யூரேட்டாக ரோடு போட்டிருக்காங்களப்பா, துணி கூட அதிகம் இல்லாமல். ஏன்னா
ம்.
அதான் காங்கிரீட் வச்சா போதும்.
ஓ பண்ணு
வச்சு காங்கிரீட் வச்சிடணும்.
இல்லைங்க, காடு குறுக்கணும் இல்லைங்க. நிறைய மரங்கள் எடுக்கணும்.
அடுத்த டைம்ல வந்து இந்த ஆபத்தான அடர்ந்த காட்டுல நம்பாதீங்க.
சிராஜோட கண்டென்ட்ல நம்ம கொஞ்சம் கவனமாக தான் வரணும். இதெல்லாம் சிராஜ் கண்டென்ட் பார்த்துக்க வேண்டியதான்.
ஏங்க இவர் பண்ணுறதுங்க, அவர் அமைதியாக இருந்தார்.
Left left
என்ன
அதி பயங்கர காடு இருக்கா, திகிலான காடு இருக்கா, அது இருக்கா, அது இருக்கான்னா
slow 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 நடந்து கூடி வந்துக்கலாம் தோழர், தப்பு இல்லை இந்த ரோட்ல எல்லாம்.
slow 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 கரடி தூக்கிட்டு போனாலும் பரவாயில்லைங்க. இருங்க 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 இருங்க
அல்லாஹ் அக்பர்.
இருந்தா இருந்தா
இல்லை இல்லை இல்லை, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை.
ஏறி வாங்கண்ணா.
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
இருங்க.
இருக்குது, கேப் இருக்குங்க.
கேப் இருக்கா? ஓகே.
இருக்கு இருக்கு.
ஸ்லோ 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 வண்டி ஆளுங்க இருக்காங்களா?
டூ வீலர். ஆமாம்,
4 கிராமம் இருக்குங்க.
ராமர் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
மெதுவா மெதுவாண்ணா மெதுவாண்ணா.
ட்ரெயின் வர வரைக்கும் கொஞ்சம் அப்படி இப்படி தான் இருக்கும்.
Okay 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 okay.
இருக்கு இருக்கு, இடம் இருக்கு, இடம் இருக்கு, ஒன்றும்
இன்னும் எத்தனை கிலோமீட்டர் வெளியே போகிறதுக்கு இருக்கு?
இன்னும் ஒரு ஹாஃப் kilometre,
Slow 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 slow.
6 கிலோமீட்டரா?
வண்டி ரைட்டு போங்க.
அரை கிலோமீட்டர் அவ்வளோ.
அவ்வளோதானவா?
அதுக்கப்புறம் பிளைன் வராது, அந்த மாமர் ரோடு ஜாயிண்ட் ஆயிரும்.
ம் இல்லை இல்லை இல்லை, இன்னும் இருக்கையிலே டேஞ்சர் தான் தெரியுதுங்க.
ஸ்லோ ஸ்லோ இருங்க இருங்க இருங்க. இல்லை இல்லை, வந்துருச்சு வந்துருச்சு. ரோடு கண்ணுக்கு
ஏ
இல்லை இல்லை,
தெரியுது, ரோடு கண்ணுக்கு தெரியுது.
ரோடு தெரியுதுல கண்ணுக்கு, இருந்தாலும் இது இவ்வளோ
என்ன கண்ணுக்கு
பார்த்துட்டு
ஸ்டீப் தெரியுமா?
தெரியுது?
வாங்க.
இங்கே வார்த்தை இங்கே
வாங்க.
பயங்கர ஸ்டீப்பாக இருக்குல்லங்கிறேன்.
இல்லை, ஸ்ட்ரைட் ரோடு தான் சார், ஸ்ட்ரைட் ரோடு தான் சார்.
பிரேக் பிடிச்சா இருக்குண்ணா.
இங்கே வந்து பிரேக் அடிச்சிடலாம்.
பிரேக்
நான் இறக்கம்
பிரேக் பிடிக்க
அடிங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க, பிரேக் அடிங்க.
சொல்கிறேன். ஏங்க தப்பு
ஓ
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அடிச்சிட அடிச்சிடறேன், ஒன்றும்
இல்லை தோழர்,
இல்லை, இலையா இருக்கு, இலையா இருக்கு, பார்த்துக்கோங்க.
இல்லை ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. மெதுவா மெதுவா.
ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க.
அவ்வளோ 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 அவ்வளோதான்.
இல்லை அந்த இடத்துல ரொம்ப ஸ்டீப்பான சொல்ல இல்லைங்களா? ரொம்ப
அது கரெக்டு தான், ஒன்றும் கவலைப்பட வேண்டியது இல்லைங்க.
அப்பா பயங்கரமான ரோடாக இருக்குன்னா
Slow slow slow
slow slow slow.
பைக்கில் வந்து நீங்கள் சொன்ன மாதிரி ஈஸியாக வந்துட்டேன்.
slow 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 slow.
Slow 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 slow. இங்கே பாருங்க.
இங்கே இப்படி இருக்கு. லெஃப்ட் ஏறிக்கங்க, லெஃப்ட் ஏறிக்கங்க.
நான் இருந்தா இருந்தா
என்ன ரொம்ப ரொம்ப ஸ்லோ பண்ணி போனேன். ம்
இங்கே இருங்க இருங்க.
இல்லை இல்லை, இடம் இருக்கு, இடம் இருக்கு, இடம் இருக்கு.
சுப்ஹானல்லாஹ் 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 சுப்ஹானல்லாஹ்.
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
அப்படியே போதுங்கண்ணா. வேறு எவ்வளோ ஸ்டீப் இறங்கி வாங்க, வேறு வழி இல்லை.
இங்கே வேணா நிறுத்துங்க, இங்கே வேணா நிறுத்துங்க,
என்னப்பா இது?
இங்கே நிறுத்திட்டேன் வண்டி.
நிறுத்துங்க, நிறுத்துங்க, நிறுத்துங்க,
2 நிமிஷம் நிறுத்தினா, 2 நிமிஷம் நிறுத்தினா
நிறுத்துறேன் நிறுத்துறேன்.
இருங்க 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 இருங்க.
பிரேக் அடிச்சு வண்டி சூடாக இருக்குண்ணா.
நிறுத்துறேன்.
நிறுத்துங்க.
இல்லை இல்லை, அங்கே இடம் இருக்கு, கோயில் இருக்கு பாரு, அங்கே ஒரு இடம் இருக்கு பாரு.
அட பிரேக்லேயே ஓட்டிட்டு இருக்குது.
இல்ல,
கொஞ்ச நேரம்.
பிரேக்கே பிடிக்கலைங்க நான்.
இறங்கிட்டே இருக்கு.
அப்படியா வண்டி slow slow
slow slow.
ஏங்க நீங்கள் சொல்கிறத கேளுங்க.
slow slow.
ஒரு இடம் பிளேன் கிடச்சுன்னா ஒரு சைடு நிறுத்திக்கங்க.
அங்கே பாருங்க, கரடி
2 நிமிஷம் வண்டிக்கு பிரேக்
கரடியா? நாய் கரடியா?
கரடு தாங்க. நான் பிரேக்கே பிடிக்கல பெருசா.
பிடிக்கலங்கிறது இல்லை.
அப்பா
போங்க போங்க, சரி போங்க. இங்கே நாய் கத்தி கிடக்கும்.
இது நாய் கத்திட்டு இருக்கு.
எல்லாம் எந்திரிச்சுக்கோங்க, தூங்குறவங்களாம். போங்க.
ம்.
ஸ்லோ ஸ்லோ.
எதுக்கு எதுக்குள்ள வந்தீங்க?
இங்கே வேணா நிறுத்தலாம்.
ஏன்
இல்லை இல்லை, கீழே வந்துட்டோம்.
வேண்டாம், வேண்டியது இல்லைங்க.
நீ அடுத்து
ஸ்லோ ஸ்லோ ஸ்லோ.
இருங்க இருங்க இங்கே.
நார்மல் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை,
இல்லை இல்லை, இன்னும் பெருக்கு அதை விட பயங்கர இறக்க வந்து இறங்கலப்பா. அல்லாஹ் அக்பர், சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
ஸோ ஏர்பேட்டா
இன்னும் நல்லா இறங்குது. லெஃப்ட் ஏறிக்கங்க.
நல்லா இறங்குது, நல்லா இறங்கு, நல்லா இன்னும் ஏற்றி இறங்குண்ணா.
இங்கே வருங்க, சரியான ஸ்டீப் இப்போதான்.
ஒரு நிமிஷம். கல் வைக்கணுமா?
ம்
ம்.
கொஞ்சம் முன்னாடி கூட போய் திரும்புங்க.
ஏன் வண்டி திருப்ப முடியாது.
கல் வைக்கணும்.
இல்லை, ரிவர்ஸ் விட்டுக்கலாம்.
இல்லை இல்லை, கொஞ்சம் முன்னாடி போய் ரிவர்ஸ் வரணும். அங்கே போயிட்டு வாங்க, அங்கே போயிட்டு வாங்க.
ம்
கல் வைக்கணுமா? கண்டிப்பாக வைக்கணும்.
கண்டிப்பாக கல் வைக்க வேண்டியது வரும்.
ரிவர்ஸ் வரணும். இல்லைங்க, நிற்கலாமா? ஒரு 2 நிமிஷம் இங்கே நிற்கலாமா?
வேணாம் வேணாம், பின்னாடி இடம் இருக்கு, வேணாம்.
நிற்கலாமா இங்கே?
ரிவர்ஸ் வாங்க, எவ்வளோ ரிவர்ஸ்?
நீ ஏறிக்க சாமி, ஏறி ஏறிக்கோ.
நார்மல் தான், இப்போ நார்மல் தான். போதும் போதும் போதும்.
நீ அங்கே கீழே நின்று நின்று பார்த்தா அப்படி ஏறு, நீ ஏறு வண்டிக்குள்ள. நான் ரோடு கீழே தெரியும் நம்ம சைடு.
சரி சரி, இந்த பக்கம் இடம் இருக்குங்க.
ஆ சரி, பார்த்து போய்க்க. முடிஞ்சாலும் உங்கள் சைடாக போங்க.
இதுக்கப்புறம் தெரியாம கூட இந்த ரோட்டுக்கு வந்துடக்கூடாது.
டூ வீலர் தான்.
இல்லை இல்லை, டூ வீலர் தெரியாதப்பா, அது டூ வீலர் தெரியாது. என்ன
பாப்பா, அடுத்த ஒரு வாய்ப்பு கிடைச்சா வருவோம் மறுபடியும்.
வருவீங்களா?
ஆ, இதில் என்ன இருக்கு?
இன்ட்ரெஸ்ட் தாங்க அதெல்லாம்.
ஸ்டீப் ஸ்டீப் இதுலயே ரிவர்ஸ் எடுத்து திருப்புங்க.
பாருங்க இந்த மாதிரி எல்லாம் இதை வரலாம்
லெஃப்ட் லெஃப்ட் பாருங்க, இடம் இருக்குல்ல ஃபுல்லாக.
இல்ல இல்ல, நீங்க எதுக்கோ
வரலாம்
இடம் இடம் இருக்கு இருக்கலாம்.
ரிவர்ஸ் பண்ணியே திருப்பிக்கிறீங்க.
வரலாம். இருந்தால் கொஞ்சம் கொஞ்சம் அந்த தாண்டி போய் திருப்புங்க.
இல்லை, ஏறி கொஞ்சம் ரிவர்ஸ் வந்துருங்களா?
இல்ல, ரிவர்ஸ் பண்ணியே திருப்புங்க.
ஆ ஓகே திருப்புங்க.
ஆ ரிவர்ஸ் வாங்க, ரிவர்ஸ் வாங்க.
இல்ல, ரிவர்ஸ் பண்ணுங்க. ரிவர்ஸ் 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 வாங்க.
விவசாயம் நல்லது.
இந்த சல்லுன்னு இறங்கு வண்டி.
இல்லை, பிரேக்கு கல் வைக்கா?
நாம் வைக்கணும்.
இருங்க இருங்க, முட்டி இல்லை முட்டிக்கலாம்.
ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணுங்களா? ஹேண்ட் பிரேக் யூஸ் பண்ணலாம்.
இல்ல, ரிவர்ஸ் வாங்க.
வேண்டாம் வேண்டாம், இருங்க.
ரிவர்ஸ் வாங்க ஃபஸ்ட்டு.
ரிவர்ஸ் வாங்க.
ரிவர்ஸ் ஏறாதுங்க, இவ்வளோ செங்குத்துல வச்சு ரிவர்ஸ் வந்து.
கல் வைக்கணும் சார், கல் வைக்கணும்.
பின்னாடி பாருங்க,
ஆ வாங்க வாங்க.
ஆ வரலாம் வரலாம். போதும் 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 போதும். திருப்பிங்க, இப்போ திருப்பிங்க. ஓடி.
லெஃப்ட் லெஃப்ட் நல்லா இடம் இருக்குல்லங்க.
ஆ ஓரளவுக்கு
இங்கே இருக்கு.
ஆ இருக்கு, ஒரு குழி இருக்கு, குழி இருக்கு, குழி இருக்கு, குழி இருக்கு.
இருக்கு, மீடியமாக இருக்கு. குழி இருக்கு. வேணாம் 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 வேணாம்.
ஸ்ட்ரைட் ஸ்ட்ரைட் ஆக்கி ஸ்ட்ரைட் ஆக்கி திருப்புங்க.
ரைட் போயிட்டு போங்க. போதும் போதும் போதும்.
இப்போ மாறுங்க, இப்போ மாறுங்க,
ஆ இப்போ திருப்புங்க.
திருப்பு திருப்பு திருப்பு.
இப்போ மாறுங்க, இப்போ மாறுங்க, நல்லா மாறுங்க.
நல்லா திருப்புங்க, நல்லா திருப்புங்க.
மாறுங்க மாறுங்க. என்ன ஸ்டீப் பாருங்க. அல்லாஹ் அக்பர், அல்லாஹ், சுப்ஹானல்லாஹ்
அப்பா என்னது இது?
சுப்ஹானல்லாஹ் சுப்ஹானல்லாஹ்.
விராஜ் பாய், பாய் கூட்டு செட்டாக்குற மாதிரி ஆகி
நல்லா நல்லா ஜாலியாக இருக்குல்லங்க.
ஆ
ஜாலியாக தான் இருக்கு.
ஜாலியா இருக்கு.
கூட வர ஆளுங்கள கொஞ்சம் அலறாங்களே.
இல்லை, அலற வைக்கலாம் சொல்லலையாப்பா.
இல்லை, இந்த மாதிரி தான் ஆகும்.
ம்
பிரேக் பிடிக்க விட்டீங்களா?
இல்லை இல்லை, வண்டி ஆஃப் ஆயிடுச்சு.
நிற்காது நிற்காது.
இப்ப ஏத்துது ஏத்துது.
இப்போ வந்து இருங்க இருங்க,
இப்போ போட்டு
அண்ணா நீங்கள்
இல்ல, திருப்பி போடுமா?
நம்ம வந்து நம்ம போக வேண்டியது வந்து இந்த கட்டு, அதாவது ரைட் சைடில் போகணும்.
முன்னாடி போய் பின்னாடி வந்துட்டு
ம்,
அங்கே எப்படி திருப்புவீங்க? இல்லை மேலே போனால் திருப்புறக்கு இடம் இருக்குது, மேலே யூட்டன் போடுற மாதிரி.
அப்படி இருக்குங்களா?
இல்ல இல்ல இல்ல
இது
ஆமாம்
இல்ல இல்ல
மேலேங்களா?
ஆமாம், அப்படியே மேலே போனால்.
ஆமாம், இங்கே திருப்ப முடியாது சார், இங்கே இடமே இல்லை.
ஒரு நிமிஷம் பார்த்துக்கங்க.
இல்ல இல்ல, அங்க எப்படி திருப்புவீங்க?
ஆமாம், ரொம்ப
அதில் எப்படி இடம் இருக்குன்னு பாருங்க.
நான் கிணறு தான் மேலே விட்டு வச்சிருக்கேன் ரோட்டை. இங்கே யூட்டன் தான் இந்த இடமே வச்சிருக்கேன். நல்லா இருக்கு. திருப்புங்க.
என்னங்கப்பா காட்டுக்குள்ளே கூட்டிகிட்டு வரேன்னு சொல்லிட்டு.
கரடி ஈடு இருக்கான்னு பாருங்க.
ஆ இருக்கு இருக்கு.
இல்லை
ஆமாம், வேறு ரெண்டு யானை நிற்கிது பாருங்க, தெரியுதா?
எங்க?
அங்கே வருங்க.
ஆமாம்,
ஸ்லோ ஸ்லோ இங்கே.
எங்க
இல்லை பார்க்குறேனே.
திருப்புங்க திருப்புங்க.
ரெஸ்ட் விட்டுலாங்க ஒரு 5 நிமிஷம்.
ஆ விடு விடு, நல்லா இடம் தான்.
ஆ விட்டுருங்க. ஓகே, நல்ல இடம் தான்.
காலையில் வரையும் விட்டா நல்லா இருக்கும்.
உச்சா போகிற அளவில் போய்க்கிங்கப்பா அப்படிங்கிற மாதிரி.
பஸ்ஸு பஸ்ஸு 10 நிமிஷம் நிற்கும், யூரின் போகணும் போய்க்குங்க.
அதான் இறங்கப்பா.
என் வண்டி ஆஃப் பண்ணாங்க, லைட்டாக பண்ணாதீங்க.
வண்டி ஆஃப் பண்ணுங்க.
அப்படியேங்கப்பா சரியான இறக்கத்தில் இறங்கி வந்துட்டோம். தாண்டி போவோம், மேல்கூப்பு தாண்டி வர்றது இது கீரை, இது கோழிக்கரை நினைக்கிறேன்.
உங்களை முடிஞ்ச அளவுக்கு இறக்கி விட்டு திரும்ப ஏற்றி கொண்டு போய் கோத்தகிரியில் விடுறாங்க. புரிஞ்சு போச்சு.
கோழிக்கரைங்கிற மாதிரி ஒரு கிராமம் வரும்.
ஆமா, இதுல இப்படி ஏறிச்சிங்களா உங்க வண்டி?
கோழிக்கரை கீழே கடைசி தான் கோழிக்கரை.
அதான் அதே மொத்தம் ஒரு இப்போ லெஃப்டில் போனால் நம்ம அப்படியே அந்த சைடு ரைட்டே இருக்குங்க,
மெயின் ரோடு வந்துருச்சு.
வந்துருச்சு பாருங்க.
அவ்வளோதான்.
என்ன
நம்ம ரைட்டுன்னு நினைக்கிறேங்க.
ரைட்டு தான், ரைட்டு தான், ரைட் ரைட் ரைட்.
ஆ ரைட்டு இல்லை லெஃப்ட் இருக்குண்ணா.
நீங்கள் எடுங்க.
ரைட்டு தாங்க,
இப்ப மேப் போடுங்க.
நீ எதுக்கு மேப்பு வந்தாச்சு,
ரைட்.
போர்டு தான்.
ஆ எனக்கு என்னமோ அங்கே ரிஃப்ளெக்டர் போர்டு அந்த பக்கம் காட்டுச்சுன்னா.
இல்லை, இதுதான்.
வழி தாங்க.
உள்ள வந்து ஒரு 4 பேர் உட்காந்து வீடு
பரவாயில்ல, எதுங்க கொஞ்சம் தூரம் போனால் தெரிஞ்சிடும்.
மரண சாலைன்னு வச்சிடலாமா பேரு?
வைக்கலாம், தாராளமாக வைக்கலாம்.
கொஞ்சம் தூரம் போனால் தெரிஞ்சிடும்.
ஆமா, ஒரு வண்டி அடிபட்டு கிடந்துச்சுல, அதுக்கு உதாரணம் இந்த வண்டின்னு சொல்லி போட்டு விட்டுருக்கான்.
ஆமாம், மரண சாலையில் இரவு பயணம்.
ம்.
என்னடா கல்லட்டி, என்னடா
என்னடா கல்லட்டி?
கல்லட்டியை தூக்கி கல்லட்டியை விழுங்கும் சாலை.
கல்லட்டியே 10 மடங்கு இருக்கும் கல்லட்டி.
ஏன்னா விழுங்கும் சாலை மட்டும்.
என்னடா 10 மடங்கு
இல்லை, இந்த பக்கம் ஒரு பக்கம் புலி இருக்கு, ஒரு பக்கம் இது இருக்கு, அந்த பக்கம் ரோடு
இந்த ரோட்ல ஒருத்தர் கார் ஓட்டிட்டு வந்துட்டானா அவனை எந்த ரோட்ல வேணா கார் குடிச்சுக்கலாம்.
ஒரு வழியாக உயிரை கையில் பிடிச்சி நாங்கள் கீழே இறங்கிட்டோங்க. தயவு செஞ்சு இந்த ரூட்டை யாரும் முயற்சி பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது எங்களோட ரிக்வெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதுக்கு முன்னாடி மாமரம் வழியில் ஒன்னட்டி வேணால் போயிருப்பீங்களா இருக்கும். ஆனால் நாங்கள் போன ரூட்டு நீங்கள் போயிருக்க வாய்ப்பில்லை. தயவு செஞ்சு முயற்சிக்க வேண்டாம், முயற்சிக்க வேண்டாங்கிறத பல தடவை சொல்லிவிட்டு நாங்கள் அங்கேருந்து கிளம்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கீழே இறங்க இறங்க பார்த்திங்கன்னா இந்த மாதிரி காட்டெருமைகள், நிறைய விலங்குகள் வந்து பார்த்தோம். பெருசாக வந்து யானையோ சிறுத்தை அந்த மாதிரி பார்த்தெல்லாம் அந்த எதிர்பார்த்து வந்தோம். ஆனால் எங்களுக்கு எதுவும் சிக்கலை.
இப்போ இவன் எல்லாம் ஒரே சைஸ் தான் இருப்பான், பார்த்தோம்ல, அவன் எல்லாம் ஒரே சைஸ் தான் இருப்பான்.
வா,
ஒரு 50 கிலோ 50 கிலோ முன்ன பின்ன 1 கிலோ முன்ன பின்ன வருவாங்க.
நல்ல சைஸ் தான்.
ஓகே நண்பர்களே, நம்ம வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, நீங்கள் எந்த இடத்துல பயந்தீங்க, இந்த வீடியோ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு அனுபவத்தை கொடுத்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் நம்ம கூட ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த மாதிரியான இடங்களுக்கு தயவு செஞ்சு நல்ல எங்களுக்கு கிடைச்ச நல்ல டிரைவர் மாதிரி உங்களுக்கும் நல்ல டிரைவர் இருந்தால் மட்டும் முயற்சி பண்ணுங்கள். இல்லாட்டினா தயவு செஞ்சு யாரும் முயற்சிக்க வேண்டாம். நன்றி, பை பாய்.